வன்னியர் சங்க மாநாடு, சமூக சமய நல்லிணக்க மாநாடு, வன்னியர் சங்க மாநாடு, சோழமண்டல மாநாடு விஷயம் இருக்கு. இதோட கூட சேர்த்து அன்புமணி ராமதாஸ் தொடர்ச்சியாக ஒரு விஷயத்த சொல்வார். அவர் எல்லாத்தையுமே தொடர்ச்சியாக மட்டும்தான் சொல்வார்னு உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்கும். என்ன இருந்தாலும் அந்த விடுதலை சிறுத்தைகளை கம்பேர் பண்ணும்போது அவர் என்ன சொல்வார்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி அண்ணன் திருமாவளவன் தொடர்ந்து 10 வழக்குகளாவது ஒருத்தர் மேலே இருக்கணும்னு சொல்றாரு. ஆனால் அன்புமணி ஆகிய நான், உலக தலைவராகிய நான், என் தம்பி தங்கைகளை படிங்க படிங்கன்னு சொல்றேன், வழக்கு வாங்கக்கூடாதுன்னு சொல்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பார் இல்லையா? இந்த வன்னியர் சங்க மாநாட்டிலேருந்து அவர் படிங்க படிங்க வழக்கு வாங்கக்கூடாதுன்றார்ல, அது எவ்வளோ உண்மை அப்படிங்கிறத இந்த பதிவு மூலமா நம்ம பார்க்க போறோம். விரிவா பேசலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாததென்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். உங்களை ஒரு கட்சியோ சங்கமோ மாநாட்டுக்கு அழைக்குது அப்படின்னா பொதுமக்களுக்கு பாதிப்பில்லாம அந்த சமூகத்தை சார்ந்தவங்களோட வளர்ச்சி குறித்து பேசணும், எதிர்கால திட்டம் குறித்து அங்க விவாதிக்கப்படணும், அந்த மாநாடு குறித்து கருத்தரங்கங்கள் நடக்கணும், மாநாடு விளக்க பொதுக்கூட்டங்கள் நடக்கணும், மாநாடு முடிஞ்ச பிறகும் மாநாட்டு தீர்மானங்களோட விளக்க பொதுக்கூட்டங்கள் நடக்கணும். இப்படி ஒரு மாநாட்டுக்கு முன்னையும் பின்னையும் அந்த கொள்கை விளக்க பொதுக்கூட்டங்கள், தெருமுனை கூட்டங்கள், கருத்தரங்குகள் தொடர்ச்சியா நடைபெறும். மக்களோட முன்னேற்றத்தை சிந்திக்கிற கட்சியோ சங்கமோ இதைத்தான் செய்யும், கொள்கைகளை பேசும். ஆனா வன்னியர் சங்க மாநாட்டுல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, எல்லாம் மஞ்சா கலர் சொக்கா போட்டு வந்துருங்க, போட்டு வந்து கடை கலவரத்தை கடை கண்ணி எல்லாம் அடிச்சு நொறுக்குங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட கொடி கம்பத்தை பார்த்தா வெட்டி வீழ்த்துங்க அப்படின்னு ஆர்டர் போட்டாங்களா என்னன்னு தெரியல. நமக்கு மஞ்சா கலரை பார்த்தாலே பசங்களுக்கு வந்து வெறி ஆயிப்போச்சு. இந்த வெளிநாடுகள்ல எல்லாம் இந்த புல் எருமையை வச்சு ஒரு விளையாட்டு காட்டுவாங்கல்ல, சிகப்பு கலர் துணியை மட்டும் காமிச்சு அது கிட்ட வரும்போது அந்த துணியை மட்டும் ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு அவங்க நகர்ந்துருவாங்க. எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். எருது வந்து மோத வரும், சிகப்பு துணியை காட்டிக்கிட்டே இருப்பாப்புல அந்த விளையாட்டுல இருக்க விளையாட்டு வீரர் வந்து. அதுக்கப்புறம் அந்த எருது வந்து கிட்ட வரும்போது அந்த துணியை மட்டும் காட்டிக்கிட்டு அவரு ஓரமா நகர்ந்துருவார். அந்த மாடு வந்து அந்த துணியை வேகமா கோவமா வந்து முட்டிக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி நம்ம வன்னியர் சங்கமோ நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி, வன்னியர் சங்கம்னு சொல்றது கூட அது தவிர்த்துடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி அல்ல, அதையும் தவிர்த்துட்டு ராமதாஸ் அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் அந்த விளையாட்டுல வர எருமைகளா தான் நம்மளை பாக்குறாங்க. என்னது, விளையாட்டுல வர எருமைகளா வன்னிய சமூகத்தை சார்ந்த மக்களை ராமதாஸ் அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் நினைக்கிறாங்க. அந்த சிகப்பு துணியைத்தான் இவங்க நிறம் மாத்தி மஞ்சள் நிறமா மாத்தி நம்ம கிட்ட நம்மளை காட்டி காட்டி வேகமா அந்த மஞ்சள் நிற துணியை கட்டி வெறியேத்தி விட்டுட்டு விசிகா கொடியை காட்டி முட்டை விட்டுறாங்க.
முட்டை வர்றாங்க. நம்ம கொடி கம்பத்தில் போய் நேராக முட்டிக்கிட்டு இருக்கோம், இல்லைன்னா மஞ்சள் கலர் துணியை பார்த்து நேராக முட்டிக்கிட்டு இருக்கோம். ராமதாஸ் அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் துணியை மட்டும் வேக தூரமாக நிப்பாட்டிட்டு அவங்க விலகிக்கிறாங்க. நாம முட்டி மோதி மூக்கு உடஞ்சி வழக்கு வாங்கி சிறையில அடைபட்டு கிடக்கும். இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அப்படித்தான் கும்பகோணத்துல நீ மாநாட்டுக்கு போறேன்னா போக வேண்டியதானே, உன் கொள்கையை நீ பேச வேண்டியதானே, உன் தலைவன் பேசுறதை கேட்க வேண்டியதானே, உனக்கு எதுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடியை உடைக்கணுங்கிற தேவை ஏற்படுது அப்படின்னா, இவங்களுக்கு எங்க தேவை ஏற்படுது அப்படின்னா அப்படித்தான் இவங்களை வழி நடத்துறாங்க வெறியேத்தி விட்டு. ஏன் சோழ மண்டல மாநாடுன்னு வைக்கிறீங்க? சோழ மண்டல மாநாடு அப்படின்னா அங்கிருந்தே அந்த பிரிவினையை தூண்டுறாங்க இவங்க. அப்ப இன்னொரு இடத்துல போய் பாண்டிய மண்டல மாநாடுன்னு வைப்பீங்க, அப்புறம் சேர மண்டல மாநாடுன்னு வைப்பீங்க. தமிழர்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டு தமிழன் பிரிஞ்சு கிடக்கிறதா இவங்களுக்கு வேணும். பிரிவினையை பேசுற அந்த அரசியலை தான் இவங்க முன்வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனாலதான் அதுக்கு சோழ மண்டல மாநாடு. அதனாலதான் தமிழ நீசபாசன் சொல்றவன் எல்லாம் பாட்டாளி ராமதாஸ் பக்கத்துலயும் அன்புமணி பக்கத்துலயும் வந்து மேடை ஏறி உட்காந்துக்கிட்டு இருக்கான். தமிழை தேடி போன ராமதாஸ் அவர்கள் வந்து அவங்க வீட்டுக்கு போக மாட்டாருங்கிறது தனி கதை. அவங்க மேடையில உட்கார்ந்துட்டு இருந்தாரு பாத்தீங்களா, அங்க ஸ்ரீ ஸ்ரீ சைலஜ சுவாமிகள் இன்னும் நிறைய சுவாமிகள்லாம் பேர் லிஸ்ட் சொன்னாங்க, அது அப்புறம் நம்ம பேசுவோம். அவங்க வீட்டுக்கெல்லாம் போக மாட்டார். தமிழ் அவன்லாம் நீசபாசன் சொல்றான், அவங்க வீட்டுக்கெல்லாம் தமிழை தேடி போக மாட்டார், நம்ம வீட்டுக்கு தான் வருவார். நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு அந்த தமிழ்ல பேர் வச்சா இவர் 5000 ரூபாய் தராராம். என் மொழியில பேர் வைக்கிறதுக்கு எனக்கு தெரியும், நீங்க ஒன்றும் பிச்சை காசு கொடுத்து எங்களுக்கு தமிழை வளர்க்கணும்னு அவசியம் இல்லை. தமிழை வளர்க்கணும்னா உணர்வு ரீதியா, கொள்கை ரீதியா, பகுத்தறிவு ரீதியா கொள்கையை பேசி வளர்க்கணும். நீங்க முன்னுதாரணமா இருந்து வளர்க்கணும். உங்க பேரன் பேத்திக்கெல்லாம் சமஸ்கிருதத்துல பேர் வச்சுட்டு எங்க கிட்ட வந்து 5000 ரூபாய் கொடுத்துட்டு நீங்க பிச்சையா போடுறீங்க? சரி, நம்ம அதை பேசினா தனியா போகும், வேற வழியில போகும். இப்போ முக்கியமான விஷயத்துக்கு வரும். அன்புமணி ராமதாஸ் சொல்றாரு இல்லைங்களா, என் தம்பிக்கு தங்கைகள்லாம் வழக்கு வாங்கக்கூடாது, படிங்க. அது அது ரொம்ப நாள் நான் யோசிச்சு பார்த்தேன், என்ன இவர் எல்லா வேலையும் காட்டுறாரு, இருந்தாலும் இப்படி ஒரு டைலாக்கை சொல்லிட்டு போயிடுறாரு, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சது உண்டு. என்ன காரணத்துக்காக சொல்றாரு அப்படின்னா, அதாவது நான் போராட்டம்னு கூப்பிடுவேன், நீ ட்ரெயின்ல கல்லை விட்டு அடிக்கணும், வன்முறை பண்ணணும், ஆனால் வழக்கு வாங்கக்கூடாது. நான் ஆர்ப்பாட்டம்னு கூப்பிடுவேன், நீ வன்முறை பண்ணணும், ஆனால் நீ வழக்கு வாங்கக்கூடாது. நான் வன்னியர் சங்க மாநாடுன்னு கூப்பிடுவேன், நீ மாற்றுக் கட்சி கொடி கம்பத்தை அடிச்சு வெட்டி வீழ்த்தணும், ஆனா நீ வழக்கு வாங்கக்கூடாது. நீ ஜாதி தீண்டாமை பார்ப்ப, இரட்டை கோலை முறை பார்ப்ப, அதை நியாயப்படுத்தி பேசுவ, கோயிலுக்குள்ள விட மாட்ட, திரௌபதி கோயில்ல மாற்று சமூகத்தினர் அதை உள்ள விட மாட்ட, இருந்தாலும் நீ வழக்கு வாங்கக்கூடாது. நீ ஆணவ படுகொலை பண்ணுவ, இருந்தாலும் நீ வழக்கு வாங்கக்கூடாது. நான் நாடக காதல்னு சொல்லுவேன், அதை பின்பற்றி நீ அங்க படுகொலைகளை நிகழ்த்துவ, இருந்தாலும் நீ வழக்கு வாங்கக்கூடாது. இப்படி ஆணவ படுகொலையிலிருந்து, ஜாதிய வன்முறைகள்ல இருந்து, தீண்டாமை பிரச்சனையில இருந்து, படிச்சான சின்ன பையனை வெட்டுறதுல இருந்து, அவன் வீட்டு திண்ணையில அவன் கால் மேல கால் மட்டும் போட்டு போட்டு உட்கார்ந்துட்டு இருந்தான அவன் முதுக கிழிச்சத்துல இருந்து, பள்ளி சிறுமிக்கு 8ஆம் வகுப்பு படிக்கிற பள்ளி சிறுமிக்கு பாலியல் வன்கொடுமை பண்ண பொறுக்கி பயல்களை காப்பாத்துல இருந்து எல்லா வேலையும் நம்ம பண்ணுவோம். நாம போராட்டம் பண்ணுவோம், நாம ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். அந்த இடத்துல யாராவது வந்தா அவன் விசிகா கொடியை போட்டிருந்தான் அவன் வண்டியில, அவன் சொந்த காசு போட்டு வாங்கின வண்டியில, அவன் ஏத்துக்கிட்ட கட்சி கொடியை போட்டுட்டு இருந்தா அதை நான் அவங்க போய் வன்முறையை காட்டி கொடியை கீழே இறக்க சொல்லுவோம். இப்படி எல்லா இடத்துலையும் வன்முறையை பேசுவோம். வன்முறை தான் எங்களோட செயல்பாடுகளா இருக்கும். வன்முறையைத்தான் நாங்கள் தூண்டி விடுவோம், சண்டை போடத்தான் நாங்கள் வெறியேற்றி விடுவோம். நாங்கள் அதனால தான் சத்திரியன்னு சொல்றோம், நாங்கள் அதனால தான் வன்னியன்னு சொல்றோம். ஆனா வழக்கு வாங்கக்கூடாது, வழக்கு வாங்கக்கூடாது, வாங்கக்கூடாது, போடக்கூடாது. இதைத்தான் அவர் மறைமுகமா சொல்றாரு. வழக்கு போடாத, நான் எல்லாத்தையும் பண்ணுவேன், காவல்துறை வழக்கு போடாத. வழக்கு போட்டேன்னா நான் காவல் நிலையத்துல வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுவேன். ஆனா அண்ணன் திருமாவளவன் சொல்றது எந்த விதத்துல வழக்கு வாங்குறது அப்படின்னா, இந்த சமூக கட்டமைப்பே நமக்கு எதிரான சமூக கட்டமைப்பு. நம்மளோட சாதாரண வாழ்க்கைய சக மனுஷனை மனுஷனா மதிக்கணுன்ற வாழ்க்கையே மறுக்கிற ஒரு சமூகமா இருக்கு. இந்த கட்டமைப்புல இருந்து, இந்த அடிமை முறையில் இருந்தெல்லாம் நம்ம வெளியே வரணும் அப்படின்னா நாம ஒவ்வொரு நாளையும் போராட்ட களமா தான் கடக்க முடியும். அப்போ காவல்துறைங்கிறது மிகப்பெரிய ஆதிக்கம் நிறைஞ்ச ஒரு டிபார்ட்மெண்டா துறையா இருக்கு. அங்கேயும் பெரும்பாலும் இடைநிலை சாதியை சேர்ந்த சாதி வெறி கொண்டவன் பதவியில உட்கார்ந்துகிட்டு இருக்கான். அப்படின்னும் போது நீ வழக்குக்கு பயம், அவன் சும்மாவே நீ செருப்பு போட்டேன்னா நீ ஏன் செருப்பு போட்டேன்னு வழக்கு போடுவான். நீ அந்த சாதிக்காரகனுக்கு முன்னாடி துண்டு போட்டேன்னா நீ ஏன் துண்டு போட்டேன்னு உன் மேலே வழக்கு போடுவான். உன் வீட்டுல ஒரு ஆணவ படுகொலை நடந்துச்சு, இல்ல சாதிய வன்கொடுமை நடந்துருச்சு, நீ போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னா உன் மேலே வழக்கு போடுவான். அப்போ நீ இந்த சமூக அடிமைத்தனத்திலிருந்து உனக்கு எதிரான இந்த சமூக கட்டமைப்புக்கு எதிராக நீ குரல் எழுப்பணும் அப்படின்னா நீ வழக்கு வாங்காம எதையும் பண்ண முடியாது. அப்போ வழக்குக்கு அஞ்சுபவனா நீ இருந்தேன்னா இந்த சமூகத்துல ஒரு ரிஃபார்மிங்க, ஒரு மறுசீரமைப்பை மறு கட்டமைப்பை நம்மளால செய்ய முடியாது. வழக்குக்கு அஞ்சுறவனால துணிச்சலா செயல்பட முடியாது, இந்த சமூக கொடுமையை எதிர்த்து களத்துல நிக்க முடியாது. அப்போ ஒவ்வொருத்த மேலேயும் ஒரு 10 வழக்காவது இருக்கட்டும் போ, அதுதான் நீ இந்த சமூகத்துல எவ்வளவு செயல்பட்ட அப்படிங்கிறதுக்கான அடையாளம். இந்த சமூகத்தை சீர்திருத்தத்துக்கு நீ எவ்வளவு களமாட்டின அப்படிங்கிறதுக்கு அடையாளம். அப்போ வழக்கு வாங்கு, வழக்கு பயப்படாத, அஞ்சாத போ அப்படிங்கிறார். ஆனா இங்க சாதாரண வாழ்க்கைக்கு வழக்கு வாங்கணும். இங்க நான் கொடி கம்பத்தை வெட்டுவேன், நான் ஆளையே வெட்டுவேன், காதலிச்சா வெட்டுவேன், ஆர்ப்பாட்டம் பண்ணா வெட்டுவேன், பஸ்ஸை கொளுத்துவேன், நான் இப்போ இடஒதுக்கீடு போராட்டம் பண்ணி இடஒதுக்கீடு கேட்டு போராட்டம் பண்ணாலும் சேரியை கொளுத்துவேன். போற வரவனெல்லாம் நீ எப்படி புல்லட் ஓட்டலான்னு கையை வெட்டுவேன், நீ எப்படி புல்லட் ஓட்டலான்னு புல்லட்டை தூக்கி கிணத்துல போடுவேன், நீ எப்படி வீடு கட்டலான்னு வீட்டுக்கு மணல் வராம கல் வராம தடுப்பேன், இப்படின்னு எல்லா அராஜக வன்முறையையும் நான் கையாளுவேன். ஆனா காவல்துறை என் மேல வழக்கு போடக்கூடாது. ஏன்னா அன்புமணி ராமதாஸ் சொல்றாரு, நீ வழக்கு வாங்கக்கூடாது. வழக்கு வாங்கக்கூடாதுங்கிறது வழக்கு போடக்கூடாதுன்னு அர்த்தம். நாங்க எல்லா அநியாயங்களையும் பண்ணுவோம், வழக்கு எங்க மேல போடக்கூடாது. போட்டா பாட்டாளி மக்கள் கட்சி காவல்துறைக்கு வந்து காவல் நிலையத்துக்கு வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணோம். இங்க வழக்கே வாங்காம இருந்தாலும் இந்த தரப்பை நம்ம நியாயப்படுத்த முடியாது. வழக்கு வாங்கு அப்படின்னு சொல்றதுனாலேயே இவர் தவறா வழி நடத்துறாருன்னு கிடையாது. யார் எப்படி வழி நடத்துறாங்க அப்படிங்கிறத இங்க இந்த சமூகத்தை கவனிக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லாவே புரியும். 10 லட்சம் 15 லட்சம் பேர்கிட்ட கூட்டின ஒரு வருஷத்துல 2 மாநாடை சக்சஸ்ஃபுல்லா நடத்தி காட்டின இந்த தலைவர் தன்னோட தொண்டர்கள் அந்த மாநாட்டை எப்படி ஆர்கனைஸ் பண்ணணும், எந்த மாதிரி சுவரெழுத்துக்கள் எழுதணும், எப்படி தொண்டர்களை ஆர்கனைஸ் பண்ணணும், ஒருங்கிணைக்கணும், வர வழியில் எங்கேயும் நிற்கக்கூடாது, டீ காஃபி கூட சாப்பிடக்கூடாது, சமைச்சு எடுத்துட்டு வந்துடணும், கட்டுக்கோப்பா வரணும், வந்த இடத்துல கட்டுக்கோப்பா இருக்கணும், திரும்ப போகும்போது எங்கேயும் நிற்காம சாப்பிட்டு பத்திரமா வீடு போய் சேரணும், வீடு போய் சேர்ற வரைக்கும் விசாரிச்சுக்கிட்டே இருக்காரு பார்த்தீங்களா. வர வரைக்கும் விசாரிக்கிறது, வீடு போய் சேர்ற வரைக்கும் விசாரிக்கிறது, ஒவ்வொன்றுத்துக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறதுன்னு இருக்கு இல்லையா. தொடர்ந்து அந்த தொண்டர்களை பின்தொடர்றது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதுதான் எப்படி நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு உதாரணம். பகுத்தறிவோடு செயல்படணும். பகுத்தறிஞ்சு உங்களுக்கு எது தேவையோ எது சரின்னு படுதோ அதை செய்யுங்க. யாரோ ஒருத்தன் கூப்பிட்றான் சாராயத்தை ஊற்றி விட்றான், யாரோ ஒருத்தன் கூப்பிட்றான் சாராயத்தை விட அதிக போதை தர வெறியேற்றக்கூடிய சாதியை உங்களுக்குள்ள ஊட்டி விடுறான், எதையோ ஒன்று வெறியேற்றி விட்டு பண்ண செய்யறான்றதுக்காக எதையும் பண்ணாதீங்க. சிந்திச்சு செயல்படுவோம், பகுத்தறிவோடு செயல்படுவோம், இந்த மண்ணுக்கு தேவையான அரசியலை நோக்கி நகர்வோம். தந்தை பெரியார் அம்பேத்கர் அவர்களை வாசிச்சு நம்ம அடுத்த தலைமுறைக்கான அரசியலை முன்னகர்த்தணும். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா.